நாடாளுமன்ற மாநிலங்களவையில் திமுக ஒத்திவைப்பு நோட்டீஸ் அளித்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற மாநிலங்களவையில் திமுக குழு தலைவர் திருச்சி சிவா நோட்டீஸ் அளித்திருக்கிறார். புயல் வெள்ள நிவாரணம் வழங்காதது குறித்து விவாதிக்க கோரி மாநிலங்களவையில் திமுக ஒத்திவைப்பு நோட்டீஸ் அளித்திருக்கின்றது. புயல் வெள்ள பாதிப்பு நிவாரணம் வழங்காததை விவாதிக்க கோரி திமுக ஒத்திவைப்பு நோட்டீஸானதை வழங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, வணக்கம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரானது இன்றுடன் நிறைவடைய இருக்கக்கூடிய சூழலில் மாநிலங்களவையில் திமுக ஒத்திவைப்பு நோட்டீஸ் அளித்திருக்கின்றது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கு உரிய நிதி ஒதுக்காததும் அதே போல வெள்ள நிவாரணம் வழங்காததை கண்டித்து நாடாளுமன்றத்துல திமுக அதன் தோழமை கட்சிகள் ஏற்கனவே கருப்பு உடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்ட பட்ஜெட் கூட்டத்தொடர் மீதான விவாதத்துல எல்லா தரப்பிலுமே திமுக எம்பிக்கள் மற்றும் அது தோழமை கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த விஷயம் வெள்ள நிவாரணம் குறித்து மத்திய அரசு விவாதிக்க வேண்டும், அது குறித்து பேச வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். ஆஹ் இருப்பினும் அதற்கான கால அவகாசமும் அதற்கான விஷயம் மத்திய தரப்புல இருந்து எதுவும் தரப்படவில்லை. ஆஹ் இதற்கு முன்பு அதாவது மூன்று முதலமைச்சர்கள் ஆஹ் இந்த பாரபட்சம் காட்டுவதாக மாநில இது மாநில ஒதுக்கீடுக்கான பாரபட்சம் காட்டுவதாக கேரளா பினராயி விஜயன், அதே போல பஞ்சாபுடைய முதலமைச்சர் மோகன் சிங் உள்ளிட்டோர்லாம் அந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கக்கூடிய நிலையில ஆஹ் மிக்ஜாம் புயல், அதாவது கடந்த டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் அது எதிரொலியாக சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை சந்திச்சது. இதனால தேசிய பேரிடராக அறிவித்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியை வழங்க வேண்டும் என பிரதமரை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வந்து வலியுறுத்தி இருந்தாரு. இது மத்திய பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி அளிக்கணும் அப்படின்னு வலியுறுத்தி வந்தாங்க. அந்த அடிப்படையில அதற்கான அறிவிப்பு வெளியாகல, அது குறித்தும் நீண்ட விவாதம் தேவைப்படுகிறது என்பதை வலியுறுத்தி தான் தற்பொழுது இன்று கடைசி நாள், நேற்றோடு முடியக்கூடிய நிலையில இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த நா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தை இன்னைக்கு நடக்குது. இதுல விவ நீண்ட விவாதம் நடத்த வேண்டும் அதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மக்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் வந்து தற்போது ஆஹ் சபாநாயகரிடம் ஆஹ் ஒத்திவைப்பு நோட்டீஸ் இது குறித்து நீண்ட விவாதம் ஏற்படுத்தணும்னு ஒரு ஒத்திவைப்பு நோட்டீஸ் வந்து இன்னைக்கு வழங்கியிருக்காரு. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.